பாருங்கண்ணா, எவ்வளவு நேரம்னா நிக்க? பஸ் எப்ப வரும்னு தெரியுமா தெரியாதா?
எனக்கு மட்டும் ஏன்டி தெரியும்? நானும் அடிக்கடியா வந்துட்டு போறேன். நானே இன்னைக்கு தாண்டி வரேன். எனக்கு என்ன வழியா தெரியும்? வரும்போது கோமம் பண்ணணும் வாங்கன்னு கூப்பிட்டுட்டு வந்தாவ கார்ல. இப்ப பார்த்தா ஆளையும் காணோம், பேரையும் காணோம். வேற முடிச்சோடனே கால்ட்டு விட்டாவ. இதாம்ட்டு எங்களை ஒட்டிட்டு வந்து நான் வாட்டில் தான் வந்திருப்பேன். இப்ப நீ வந்து ஏன் கழுத்து அறுத்துட்டு இருக்க?
நான் தான் உங்க கூட வரேன்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தேன் பாரு. நான் வாட்டில வீட்டு வேலையை பார்த்துட்டு இருந்தேன். உங்களுக்கு துணைக்கு வேலைக்கு ஆளுன்னு என்ன இழுத்துட்டு வந்துட்டு இப்ப என்ன நான் கூட வந்து மேல பேசுறீங்க? பேசாம இருத்துக்குங்க, பாத்துக்குங்க. சரி சரி, இப்படியே பேசிட்டு இருக்காம அந்த பையன்கிட்டயாச்சும் போறவங்கிட்ட கேளுங்க, பஸ் வருமா, எப்ப கடைசி பஸ் நீ?
சரி, இது மட்டும் வக்கினியா சொல்லி, இது முன்னாடியே சொல்லக்கூடாது நீ. ஏப்பா தம்பி கொஞ்சம் நில்லுப்பா. தம்பி இவ்வளவு கூப்பிட்டு கே நிக்காம போறாவே, எதுவும் கேட்கலையேனுமோ, கத்தி சொல்லணுமோ என்னமோ. ஏப்பா தம்பி கொஞ்சம் நில்லு.
ஆரியா, இது எம்பிட்டு சத்தமா கத்திக்கிட்டு இருக்கடி?
ஐயோ தலை. ஏப்பா தம்பி கொஞ்சம் பார்த்து வரக்கூடாதா? என் தலையிலே போட்டு விட்டியப்பா, ஏன் நீ வலிக்குது?
நான் என்ன வேண்டாம் தலையில போட்டேன். நான் வாட்ட போயிட்டு இருந்தேன், கத்தி கத்தி கூப்பிட்டது நீ. அதுக்கு திரும்பனே நீ இப்படி முன்னாடி நிக்கணும்னு எனக்கு என்ன தெரியும்?
பாவி பயலே, மண்டையில போட்டது வந்தான்னு வேக்கியானமா பேசுற.
நான் இருக்கட்டே, எனக்கு என்ன கலசியா நீ?
ஏப்பா இந்த ஊருக்கு கடைசி பஸ் எப்ப வரேன்?
சரி, வரும்போது வரேன். அது எதுக்கு என்கிட்ட கேக்குற? வழி எப்படி? அப்புறம் தலையில அடிச்சு, கால்ல அடிச்சு மறுபடியும் உளரக்கூடாது நீ.
இப்பா தம்பி இது உனக்கே நல்லா இருக்கா? நாங்களே வெளியில இருந்து வரோம், எத்தனை மணிக்கு வரோம்னு சொல்வியா? வரும்போது வரும்டா. நாங்க என்னத்த நினைக்க?
ஓ, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு. உன்கிட்ட வேலைக்கான பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்ல. தள்ளிக்கிட்டே இப்ப வேணும், நானே போட்டு விட மாட்டுக்க.
தம்பி ரொம்ப கோவப்படுது.
தெரியுதுல, தெரியுதுல. அப்ப தள்ளு. என்னைய போக வழி எப்படி? நாமளே எம்பிட்டு தூரத்துல இருந்து இந்த ஏணியை செமந்துக்கு வரோம். இந்த ஆளுக்கு நம்மளுக்கு வேற ஆள் கிடைக்கலையா? நான் கிடச்சுனா வாங்கிக்கிட்டு. சை, நிம்மதியா ஒரு பாட்டு கூட கேட்க முடியல. இருந்து இருந்து இன்னைக்கு தான் பாட்டு கேட்டு வந்தேன். நீ காலையில என் பொண்டாட்டி முகத்துல முழிச்ச பாத்தியா? அப்பவே நினைச்சேன் இந்த நாள் நாசமா போகும்னு. அதே மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. என்னங்க கேட்டீங்களா பஸ் எப்ப வருது நீ சொன்னா இல்லையா? சொல்லும். இவ்வளவு நேரம் என்ன கதை நடந்துட்டு இருந்தீங்க?
ஏம்டி அந்த வயிற்றுல ஏம்டி கேக்குதே? வான் தொல்லை தாங்க முடியல. அவங்கிட்ட போய் வழியை கேட்டா அவன் அதை விட தொல்லையை கொடுத்து என் தலைவலியே வர வச்சுட்டான்.
எனக்கு பஸ் எப்ப வரும்னு தெரியலன்னா வேற யார்கிட்ட கேட்காம அவங்கிட்ட எதுக்கு இந்த மாதிரி உறவாடிட்டு இருந்தீங்களா? வேலை வெட்டி இல்லாம. நானும் எமுட்டு நேரமா நின்னுகிட்டு பாத்துட்டு இருக்கேன். பஸ் ஒண்ணு கூட காணல, கால் இல்ல, அந்த கடு கடுன்னு கடுக்கு.
ஏம்டி நான் மட்டும் இங்க கால் ஆட்டிட்டு உக்காந்துக்கிட்டா இருக்கேன்? நான் உன் கூட தானே நின்றுகிட்டு இருக்கேன். இது வத்தாதுன்னு அவங்ககிட்ட ஏனியா வச்சு வேற மண்டையில இடிபட்டு நிக்கேன்.
ஆமா, இதத்தையும் கண்டேன். ஒண்ணு உருப்படியா செய்ய துப்பு இல்ல.
சரிடி, தேவையில்லாம பேசாத. அங்க ஒரு ஆட்டோ நிக்கி, அதுல ஏனா ஏறிட்டு போவோமா?
என்னங்க சொல்லுவீங்க? ஆட்டோக்குள்ள ஒண்ணு வேணாம். எவ்வளவு காசு கொடுக்கறது? பஸ் வரட்டும், பஸ்லயே போவேன். பஸ்ல எல்லாம் டிக்கெட் எனக்கு இல்ல, ஹோம்வொர்க் மட்டுமே. ஆட்டோவுக்கு ஆயிரம் ரூபாய் கேட்பான். குடுப்பீங்களா? குடுக்கறதுக்கு நான் நடந்து எப்படி வீட்டுக்கு போயிருவேன்?
உன் கஞ்சத்தனத்துக்கு ஒரு அளவு இல்லையா? ஆத்திர அவசரத்துக்கு போன என்னவா? ஒரு நாள் தானே போனா போயிட்டு போகுது.
இல்ல வேணாம்னா வேணாம்ங்க. அவ்வளவு காசு எங்க இருக்கு?
இங்க எங்க அங்க ஒரு பஸ் நிக்குங்க, வாங்க அதுல ஏறுவோம்.
என்ன பஸ்லயே அது எந்த ஊருக்கு போகுதுன்னு பாரு. நம்ம வாட்டில எந்த பஸ்லயும் உட்காந்துக்கிறதா?
பஸ் கிட்ட போனா தானே எந்த ஊர் போகுதுன்னு போர்டை பார்த்து தெரியும். இங்க நின்னுகிட்டே இருந்தா பஸ் அதையும் விட்டுட்டு உட்காருவான். வாங்க, ஆட்டோலாம் ஒண்ணு வேணாம், விட்டுட்டு உட்கார கூடாது, வாங்க. நம்ம ஊருக்கு தேங்க போட்டுருக்கு போர்டு, வாங்க பஸ் கிளம்புறதுக்குள்ள போவோம்.
சரி நடட்டி, பஸ் கிளம்ப போறதுக்கு.
என்ன பண்ணக்கா, என்னக்கா தெருவுல யாரையும் காணல, எல்லாரும் வேலைக்கு போயிட்டாவளா?
ஆமா உமா, நான் தூங்கி எந்திரிச்சு வந்து பாக்கேன், யாரையும் காணல, எல்லாரும் வேலைக்கு போயிட்டவ.
இவ்வளவு காலங்காத்தாலேயே எல்லாரும் வேலைக்கு போயிட்டாவக்கா?
அட ஆமாடி, நான் எட்டரைக்கு எந்திரிச்சு வந்து பாக்கேன், யாரையும் காணல. தெருவுல ஒரு ஈக்காக்கா கூட இல்ல, எல்லாரும் காட்டு வேலைக்கு போயிட்டவ.
எதுக்கா எட்டரைக்கு எந்திரிப்பீங்க? அதான் உங்களுக்கு வேலைனா. அக்கா, என்னக்கா எட்டரைக்கு எந்திரிச்சு வீட்ல ஒண்ணும் சொல்ல மாட்டாவளக்கா? உங்க வீட்டுக்காரவள ஒண்ணும் சொல்ல மாட்டா, வேலைக்கு போக சமைக்காதுன்னு சொல்ல மாட்டாங்களா?
யாரு என்ன தானே கேட்ட தூக்கி போட்டு மிதிச்சிட மாட்டேன்.
எல்லாம் கொடுத்து வச்சவக்கா. நான் எத்தனை மணிக்கு எந்திரிப்பேன் தெரியுமா? அஞ்சு மணிக்கே எந்திரிச்சிருவேன். அஞ்சரைக்கு ஆறரைக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிருவேன் பாத்துங்க. ஏழு மணிக்குள்ள வீட்டு வேலையை எல்லாம் முடிச்சிருவேன் பாத்துக்குங்க. நீங்க எட்டரைக்கே எந்திரிச்சுனா அதுக்கப்புறம் எங்கிட்டு வேலையை பாக்குறது, வீட்டு வேலையெல்லாம்?
அதெல்லாம் நான் இங்க பாக்கேன். நான் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டேன், என் மாமியார் இருக்காவல, இது நொட்டா அது சொட்டன்னு ஏதாவது சொல்லிட்டு இருப்பாவ. அதுக்கு நீங்களே செஞ்சுதுங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரின்ட்டு நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னா பாத்துக்க.
எல்லாம் கொடுத்து வச்சவக்க. நான் வீட்டுல இருக்கார மாமியான்னு ஒரு வேலை டம்ளர் அங்கிட்டு இங்கிட்டு எடுத்து வைக்க மாட்டாங்கன்னு பாருங்க. எல்லா வேலையும் நானே பண்ண வேண்டியிருக்கும். இன்னைக்கெல்லாம் ஏன் ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு சோறு ரெடி ஆகிட்டு இருக்காவ. என்னத்த செய்யறது நானே? நீ அதுல என்ன வேலைன்னு தெரியல, ரெண்டு பேரும் கிளம்பிட்டவக்க. ஆறு மணி ஆறரை இருக்கும். அப்ப போனவ இன்னும் ஆளு காணல வீட்டுக்காரக்கான.
அப்ப நாங்க மாமியாரும் மாமனாரு விடிய காலையில மார்னிங் ஷோ படம் பார்க்க போயிட்டாவளோ.
நீங்க வேற சும்மா இருக்க. அவெல்லாம் ஒத்த ரூபா அப்படி செலவழிக்க ஆள் இல்ல. போகும்போது எங்க போறீங்கன்னு கேட்க கூடாதுன்னு எதுவும் கேட்கல. வரட்டு, அப்புறம் கேட்டுக்குருவோம். நீ சின்ன பொண்ணு, இங்க என்ன உட்கார்ந்து கதை அளந்துட்டு இருக்க? ஒழுங்கு மரியாதை வந்து துவைச்ச துணியை காய போட்டுருக்க மொட்டை மாடியில. எனக்கு மூட்டு வலி, என் மேல போக முடியாதுன்னு ஒண்ணு போட சொன்னா அதை கூட ஒழுங்கா பண்ணாம இங்க வந்து உட்கார்ந்து கதை பேசிட்டு இருக்க. கதை உனக்கு ஒழுங்கா துணி கூட துவைக்க தெரியல, நான் உட்கார்ந்து துவைச்சிட்டு இருக்கேன். இதுல துணியை காய போட சொன்னா இங்க வந்து கதை அளந்துட்டு இருக்கியாக்கா? வாடி என்ன?
நீங்க எங்க துவச்சிங்க? வாஷிங் மிஷின்ல துவச்சிச்சு.
யாருக்கு வாங்கி கொடுத்தது? நான் வாங்கி கொடுத்தேன். உள்ளுக்க துணியை போடுறதுல இருந்து லிக்விட ஊத்தி எல்லாம் மாட்டுறது வரைக்கும் நான் பண்றேன். நீ என்ன துணியை காய போடுறதுன்னா போடுறது இல்ல, இங்க வந்து உட்கார்ந்திருக்க.
தே தே வாரேன் தே, ரொம்ப கத்தாதீங்க. உங்களுக்கு சும்மாவே பிரஷர் சுகர் எல்லாம் கூடி போயிட்டு கிடக்கு.
இல்ல ஒன்னால வந்தது டி. சரி சரி, நான் கடை வரைக்கும் போறேன், சீக்கிரமா போய் காயப்படு.
தெரியுமா? போன கிழமை திரும்பி வரதுக்குள்ள போய் துணியை காய போட்டு அப்புறம் வாரேன், சரியா?
சரிக்கா, போயிட்டு வா. பாட்டி உமா,
வந்தது வராத ஏன் அப்படி கத்துற? கொஞ்சம் அமைதியா சொல்லி வெளியே வரைக்கும் கேட்க போகுது.
ஒரு வேலையை பார்த்துட்டு நீங்க போகும். இருக்கிற கோவத்துல உங்க மேல காட்டி விடுவேன். பேசாம போயிருங்க பாத்துக்க.
ஒண்ணும் சொல்லலட்டி, என் வேலையை பாக்குறேன், நீ உன் வேலையை பாரு.
மாமி வந்துட்டேல, எவ்வளவு நேரம்? வந்துட்டேன் டி, வந்துட்டேன். பார்த்த உனக்கு எப்படி தெரியுது? உன் கண்ணு முன்ன தான் நிக்கிறேன். ஏய் வந்துட்டேலன்னு கேட்டதுக்கு என்ன தப்பா? சரி சரி உட்காரும். எதுவும் வேணுமா? இல்லாட்டி எதுவும் வேணாம். கேக்குற கேள்விய பாரு. காலையில ஆறரைக்கு சாப்பிட்டு போனது, வயிறெல்லாம் கவ கவ கவன்னு காந்துது. போ, போய் எதாவது சாப்பிட எடுத்து வா. வச்சிருக்கியா இல்லையா? தேய்ந்தா எடுத்து வரட்டே, கோவப்படாதீங்க. சீக்கிரமா வாட்டி.
உங்களுக்கு என்னதான் ஆச்சு? நான் என்ன கேட்டுக்கிட்டேன்னு சும்மா சும்மா என் மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நல்லா கேட்க போறேன். காரணமே இல்லாம கோவப்பட்டுக்கிட்டு என் மேல. என்ன என்னை பார்த்தா அவளுக்கு தொக்கா இருக்கு போல. பேசாம இருக்க நம்ம எதுவும் சொல்ல மாட்டேன்னு நினைச்சிட்டு. இருந்துட்டு போட்டு மாமியா தானே சொன்னா சொல்லிட்டு போட்டுன்னு விட்டா ரொம்ப தான் ஓவரா போறாவ. இப்ப காரணமே இல்லாம எதுக்கு இப்படி கோவப்பட்டு எரிஞ்சு விழுகுறாளோ தெரியல. காலையில வச்சு சாம்பாரும் இட்லி இருக்கு, வேணா சாப்பிட்டும், இல்லாட்டி சும்மா கிடக்கட்டும். இதுக்கு ஒரு வாட்டி கேட்டுக்கிறோம். காலையில வச்சு இட்லி தான் இருக்கு, சாப்பிட்டு சாம்பார் வேணுமா சட்னி வேணுமானு. இல்லாட்டி அதுக்கு ஒரு கத்து வேற. அத்தை மாமி, அத்தை மாமி, காலையில வச்சு இட்லி இருக்கு, சாம்பார் வேணுமா சட்னி வேணுமா? வார வார கொண்டு வாட்டி, வயிறு பசிக்குது. வாரே வாரே. எமட்டோன்னு சட்டை கொண்டு வந்திருக்க? யானைக்கு சோள பொரிமானி கொஞ்சம் பெருசாதே எடுத்துட்டு வந்தேன். என்ன இப்படி பெருசாதே வீட்ல ஒண்ணு இருக்கு, இருங்க எடுத்துட்டு வரேன். ஏய், இந்த தட்டு ஓகே வாதே. என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இதை விட கொஞ்சம் பெருசா எடுத்து வர சொன்னா மண்ணு சட்டை தூக்கிட்டு வந்திருக்க. நானா ஆடா மாடா? ஏய், இது விட பெரிய தட்டு எங்க தான் இருக்கு? இது மட்டும்தான் இருக்கு. வேணும்டா இதை சாப்பிடுங்க. வேணும்டா தாம்பாள தட்டு இருக்கு, எடுத்து வரட்டா? ஏட்டி ரொம்ப ஓவரா போகாதடி, எனக்கு இதுவே போதும் சாமி, போ எடுத்துட்டு போகாத. சரி, நீங்க சாப்பிடுங்க, நான் தண்ணி கொண்டு வரேன். தண்ணி எப்படி டம்ளர்ல வேணுமா பானையில வேணுமா? தண்ணியே வேணாம், நானே எடுத்து குடிச்சுக்கிறேன். உன் வேலையை பாரு போ. இதை வேணாம் தே, அப்புறம் உங்களுக்கு பட்டுக்குச்சுன்னா இவதான் எனக்கு தண்ணி வைக்காம என்ன கொல்ல பாக்குறான்னு சொல்றதுக்கா? இருங்க நானே கொண்டு வரேன். இந்த இடத்த காலி பண்ணு, என்ன நிம்மதியா சாப்பிட விடு. பசியில அப்படியே மயக்கமே போட்டுருவேன் போல இருக்கு. நீ வேற என் உசுரை வாங்கிட்டு இருக்காத, முத போட்டு இங்க இருந்து.